சதீஷ், இந்த ஃபோர்த் ஸ்ரீவித்யா இருக்கால, எனக்கும் அவளுக்கும் சண்டை ஆயிடுச்சு. வந்து என்னன்னு கேளு.
ஆ, ரொம்ப திமிரா பண்றல அவ. என்ன சொல்லிட்டு வந்திருக்க?
ஆ, என் புருஷனை கூட்டு வந்து கிழி கிழி கிழிக்கிறான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
சொல்லிட்டல, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். ரொம்ப ஓவரா தான் போறா அவ.
ஆமாண்டா.
ஆ, நானும் போன வாட்டியே போய் கேட்கலான்னு இருந்தேன். அந்த டைம் அவ இல்லாம போயிட்டா. இந்த வாட்டி அவள ஒழுக்கமா இருக்குல்ல, எவ்வளவு திமிரு ஆயிடுச்சு அதுக்கு. ஆ? ஆ? இல்ல, நான் இல்ல நினைச்சிட்டு இருக்காளா? தோ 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 நான் போய் நீ கேக்குற கேள்வியில இரு, இரு, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், நீ எதுவும் பயப்படாத. அவ இனிமே அவ கூட சண்டைக்கு வர மாட்டாடா, நான் பாத்துக்கிறேன்.
சரி.
ரொம்ப ஓவரா போறான். ரொம்ப ஓவரா. இன்னைக்கு அவளை என்ன பண்றேன்னு பாரு. இனிமே அவங்க கிட்ட சண்டைக்கே வர மாட்டான். ஸ்ரீவித்யா, இதோ வரேன் இரு. ரெடியா?
Ready ready.
Smell இருந்தா பாரு.
ஸ்மெல்லு வராது, ஏன்னா அவளுக்கு முன்னாடி உன்ன முடிச்சிடரெண்டா. போற மாதிரியே தெரியலையே.